அம்மா வாங்கம்மான்னு வாங்கம்மான்னு அருள் இறங்குற வரைக்கும் கூப்பிடுங்க, சரியா? ஆத்தா ஈஸ்வரி தாயி மாரியாத்தா ஏழைக்கு இறங்கினம்மா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மகளுக்கு மய குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை, தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். எந்த செய்வனை பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு இன்னைக்கு தீர்த்து வைக்கணும். ஆத்தா ஈஸ்வரி வாயிட்டு கூப்பிடுதாயி. ஆத்தா தாய் வாதாயி சத்தியவா கட்டுப்பட்டு என்னை பெத்த அம்மா ஆத்தா ஈஸ்வரி மாரி தாய், இந்த மகன் மனசுல என்ன பிரச்சனை இருக்குது, தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும்.
வாத்தா தாயே, தாயே வாத்தா,
மன நிம்மதியில் மன நிறைவில் துன்பமே வாழ்க்கைன்னு சொல்லுது.
வாத்தா வாத்தா தாயே, வாத்தா
ஆத்தா ஈஸ்வரி சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கணும்.
அந்த துணை
ஆத்தா தாய் ஏழைக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்ட உரலுக்கு ஓடி வா.
உன்னையத்தான் நம்பி வந்திருக்கேன். வாத்தா தாயே,
ஆத்தா எனக்கு மன நிம்மதியிலேன்னு சொல்லுது என் மக. துன்பமே வாழ்க்கையா போச்சு தாயின்னு சொல்லுது. ஆத்தா ஈஸ்வரி வா, கட்டை அவுத்தறிஞ்சிட்டு வா. எந்த கட்டா இருந்தாலும், எந்த செய்வனையா இருந்தாலும், எந்த பில்லி சூனியமா இருந்தாலும், அடுத்த வீட்டு தொல்லையா இருந்தாலும், எதிரிக தொல்லையா இருந்தாலும், மாண்டவ தொல்லையா இருந்தாலும் விளக்கணும்.
வாத்தா தாயே,
ஆத்தா ஈஸ்வரி எந்த கட்டா இருந்தாலும் அவரணும் என் பிள்ளைக்கு.
ஆத்தா தாயே, வாத்தா,
இந்த இடத்துல என் தாய் கட்டை அவுத்தறியணும். வச்சவ பெரியால நீந்தையும் பெரியாள். ஆத்தா ஈஸ்வரி தாயி எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு தீர்த்து எரியணும். ஆத்தா ஈஸ்வரி மன நிம்மதியை கொடு, மன நிறைவை கொடு.
ஆத்தா தாயே, ஈஸ்வரி வாயே தாயே,
துன்பமே வாழ்க்கைன்னு சொன்ன என் மகளுக்கு வரணும்.
உன்னை நம்பிதான் வந்திருக்கிறோம்.
ஆத்தா தாயே,
கட்டை அவுத்தரித்த ஆத்தா ஈஸ்வரி தாய்
ஆத்தா
ஆத்தா
கட்டை அவுத்தறிஞ்சிட்டு வா. ஆத்தா ஏழைக்கு இறங்கி வா. கட்டு எதுவாக இருந்தாலும் கட்டை அவுறணும்.
வாத்தா தாயே ஈஸ்வரி வா தாயே,
வா வா ஆத்தா தாய் மன உருகி வா. எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தரித்தா உன்னால முடியாத கட்டு என்னத்தா இருக்கு?
உன்னையத்தான் நம்பி வந்திருக்கோம். வா தாயே,
ஏன் மகளுக்கு துன்பமே வாழ்க்கைன்னு உட்காந்துரு. கண்ணீர் மட்டும்தான் என் பிள்ளைகிட்ட மிச்சம், வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லிடுச்சு.
ஆத்தா தாயே,
வா அவுத்தறிஞ்சிட்டு வாத்தா. வச்சவ பெரிய இல்லை, நீ என்ன தாய் பெரியவன்னு சொல்லியா?
ஆத்தா தாயே,
வா ஆத்தா ஈஸ்வரி இறங்கி வா. இறங்குத்தா உன்னால முடியாதுல. ஏன் என் மகளை வந்து கண் கலங்க வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கியா அத்தா? வா, உன்னை தேடி வந்த மக.
ஆத்தா தாயே, ஆத்தா சொல்லுத்தா.
நீதான் துணைன்னு வந்திருக்கிறோம். ஆத்தா தாயே.
மனையில மன நிம்மதி இல்லை தாய், உனக்கு படுத்தாவே தூக்கம் இல்லை, சரியாத்தா?
ஆமாம்.
கொஞ்ச நாளாவே தலை வலி தலை பாரம் சித்திரவதையாட்டே இருக்கும் உன் மனசுக்குள்ள, சரியா?
ம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னைக்கு அந்த அரசனை கை பிடிச்சியோ அன்னையிலேருந்து உன் மன நிம்மதி இல்லாமத்தே வாழ்ந்துக்கிட்டு இருக்க, உண்மையா பையா?
அது
சரியா?
ம்.
நிம்மதியே இல்லை.
வாழ்க்கையில நிம்மதினா இப்போ என்னன்னு கேட்குறப்ப, நல்லா இருந்து நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துருவோம்னு நினைக்கிற நேரத்தில் எல்லாமே உனக்கு சரிஞ்சு போச்சு,
ஆமாம்
தெரிஞ்சு.
சரியா? கை நிறையா சம்பாரிச்சு அள்ள போகிற நேரத்தில் அப்படியே வாங்கி குப்பரை கொட்டி விட்ட மாதிரி ஆயிடுச்சு,
ஆமாம்.
ஆமாம்.
சரியா? நீ தொழில் செய்கிற இடத்துல உனக்கு மொத மொத நீ ஒரு தொழில் செய்கிற இடத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஞாபகம் இருக்கா இல்லையா?
ம்.
சொல்லுதாயி.
எப்போ
எனக்கு ஞாபகம்
நீ தொழில் செஞ்ச இடத்துல,
செஞ்ச இடத்துல பல இது வந்துச்சு, ஞாபகம் இல்லை.
இருக்கா? ஞாபகம் இல்லை.
சரியாத்தா?
ம்.
தொழில் செஞ்சப்பயே ஒரு இடத்துல வந்து நீ தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கப்போ ஒரு அரசன் கூட உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு,
ஆ
ம்.
ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ.
சொல்லுத்தா,
இருக்கும் ஆண்டவன், ஞாபகம் இல்லை.
ஆ, சொல்லுங்க தாயே.
சரியா?
ம்.
அதுக்கு பின்னாடியே நீ வந்து என்ன தொழில் செஞ்சாலும் அதில் நீ வெற்றி அடையவே இல்லை, உண்மையா பையா?
ஆமாம்
ஆ, ஆமாம்.
சரியா? இன்னைக்கு வாய்க்கும் கைக்கு மாத்தே இருக்க.
ம்.
10 ரூபா உன் மனையில் இன்னைக்கு நீ தடவித்தே எடுக்கணும், சரியா?
ஆமாம். ம்.
இன்னைக்கு கட்டின அரசன் 10 ரூபாய்க்கு ஆகாதான் கையாளாதன் ஆயிட்டேன்,
ஆமாம்.
ஆமாம்.
சரியா?
ம்.
அவனால இன்னைக்கு வந்து மன உளைச்சலுக்கே ஆளாகி உட்காந்துருக்குற.
சரியா தாயி? ஏன் இப்படி இந்த நிலைமை எனக்கு அப்படின்னு மன வலியோட இருக்க. அன்னைக்கு இந்த அரசன் நீ வேணாம்னு சொன்ன, வாக்கப்பட மாட்டேன்னு சொன்ன. சரியா? வேணாம், நான் பேசாமல் இருக்கிறேன்னு சொன்ன மக. சரியா தாயி? இன்னைக்கு இருந்து நம்ம வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறது காரணம், முழுக்க காரணம் இன்னைக்கு உன் அரசந்தே. கட்டுன்னு என்ன வேணா உனக்கு நிம்மதியே இல்லை. இன்னைக்கு வந்து உன் தொழிலில் வந்து இன்னைக்கு யாரும் செய்வனை வைக்கலை. ஆனால் இன்னைக்கு வந்து நீ வந்து ஓடி ஓடி உழைச்சாலும் ஒத்த ரூபா கொண்டு வர முடியலை. சரியா தாயி? இன்னைக்கு போகிற இடத்துல இன்னைக்கு 1000 ரூபா கிடைக்கும்னு போக, ஆனால் இன்னைக்கு வாரி சுருட்டுறப்ப 10 ரூபாவோட இருக்காது. சரியா? மனசு வந்து வலிக்கும். இன்னைக்கு பொம்பளையா இருந்து நான் உழைக்கிறேன், நீ உட்காந்து சாப்பிட்றேன்ற சண்டை வருது உன் மனையில். சரியா தாயி? நீ அரசனா இருந்து ஏன் இப்படி குடிய கெடுக்கிறேன்னு சொன்ன. சரியா தாயி? ஆனால் உன் அரசனுக்கு வந்து இப்போ இல்லை தாயி, இப்போ நினச்சிக்கிறாத. சரியா? இப்போ இல்லைத்தான் நல்லா தெரிஞ்சுக்க. இப்போ இல்லை, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு கன்னியோட அரசனுக்கு பழக்கம் இருந்துச்சு. சரியா தாயி? அந்த கன்னி விட்ட சாவந்தே உன் புருஷன் வந்து இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு இல்லாமல் போனதுக்கே காரணம். தெரிஞ்சுக்க. சரியா? இன்னைக்கு இல்லத்தா. சரியா? இன்னைக்கு யாரும் செய்வனை வைக்கல உனக்கு. சரியா? உன் குடும்பத்துக்கு இன்னைக்கு யாரும் செய்வனை வச்சோ உன் குடும்பத்தை முடக்கினா நீ நினச்சிக்க வேண்டாம். சரியா? உன் அரசன் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கன்னியோட பழக்கத்தில் இருந்து அந்த கன்னியை கைவிட்டதுனால வந்த வினை, அந்த கன்னி விட்ட சாபம். என்னைக்கா இருந்தாலும் நீ வந்து நல்லாவே இருக்க மாட்டே, நாசமாத்தையும் போய் இப்படியே தெரிஞ்சு அலைவாடா போடான்னு சொன்ன வார்த்தை இன்னைக்கு என் பிள்ளை தெரிஞ்சு அலையுது. சரியா? ஒரு இடத்துல உட்காந்து இன்னைக்கு என் பிள்ளை வந்து ஒரு தொழிலை செஞ்சு 10 ரூபா சம்பாதிக்க முடியலை. சரியா? இன்னைக்கு வந்து என்ன காரணம் தெரியலைங்கிறீங்க. இன்னைக்கு பிள்ளையோட சாதகமாக இருக்கிற இடமா யார் நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பா அப்படின்னு மண்டையை போட்டு குழப்பிடுத்தே உட்காந்துருக்கீங்க. சரியா? இன்னைக்கு உன்னைய கூட அன்பா 2 வார்த்தை பேசுறா, 3ஆம் நாள் உனக்கு எதிரிதே ஆகுங்க. சரியா? யாரும் உன் கூட உறவாவே இருக்க முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, நீ தொழில் போகிற இடத்துலையா இருந்தாலும் சரி, உன் வீட்டுக்கிட்ட இருந்தாலும் சரி, தானாகவே உனக்கு வம்பு வரும். நீ பாட்டுக்கு உன் வீட்டுக்குள்ள வந்து சட்டியை விளக்கி உலைய வச்சு கஞ்சியை காய்ச்சி குடிப்போம்னா வழியில போகிற போல சீன்னு சொல்லி உனக்கு ஒரு சண்டை வந்துடும். உண்மையா பையாத்தா? தேவையில்லை, நீ சண்டைக்கே போயிருக்க மாட்டே, வம்புக்கே போயிருக்க மாட்டேத்தா. உன்னை சுற்றி நீ இருக்கிற இடத்துல வந்து உனக்கு வந்து எதிரிகளே இருக்கணும். உறவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எதிரினா உனக்கு நிறையா இருக்குது, உன் தலைக்கு மேலே எதிரி நிறையா இருக்குது. உன்னைய வந்து இந்த இடத்துல ஏன் இருக்கிறான்ற அளவுக்கு எதிரி இருக்காங்க. சரியா? நீ இந்த இடத்துல இருக்கவே கூடாது அப்படின்ற அளவுக்கு எதிரி இருக்குது. சரியா? உன்னை பார்த்தாவே கரிச்சு கொட்டணும். 4 வார்த்தை பேசினாத்தே அவளுக்கு தூக்கம் வரும். அந்த மாதிரி இன்னைக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி வந்து உட்காந்துருக்கிறேன். நான் நீ சொல்லிட்டேன், நான் யாருக்கும் எந்த வம்புக்கும் போகல, யாருடைய சாபத்துக்கும் நான் ஆளாகலை, நான் வந்து விவரம் தெரிஞ்சிருந்து யாரு குடியும் கெடுக்கலை. நீ சொல்கிற வார்த்தை உண்மையா பையாத்தா? நான் யாரு குடியும் கெடுக்கலை, நான் உண்டு என் வேலை உண்டு இருந்த மகதே. ஆனால் இன்னைக்கு ஏன் துன்பம் என்னை விரட்டுதுன்னு கேட்குற. வறுமை ஏன் எனக்கு எதை செஞ்சாலுமே புரட்டுது, ஒரு குடியிருக்க குச்சி கட்ட முடியல உன்னால. சரியா தாயி? இன்னைக்கு எம்புட்டோ சம்பாரிச்சு இன்னைக்கு மண்ணோட மண்ணா போச்சு உன் காசெல்லாம். உண்மையா பையா?
இன்னைக்கு உன் காசு பூரா மண்ணோட மண்ணா போச்சு. சம்பாரிச்ச காலத்துக்கு நீ இருந்திருந்தா ராணி மாதிரி அட்டனை கால் ஓட்டு உட்காந்து சாப்பிடணும். இன்னைக்கு வெயில்லையும் மழையிலையும் திரிஞ்சு அலையிற கை கால் வந்து அப்படியே முடங்குது உனக்கு. சரியா? மேல்கால் வலி தாங்க முடியல, என்ன செய்துன்னு தெரியல. ரெண்டு பிள்ளைய பெத்துட்டேமேன்றக்காக ஓடுற உழைக்கிற. இல்லாட்டி வந்து எனக்கு இருக்கவே பிடிக்கலன்னு சொன்ன மக உண்மையா பையா?
அதெல்லாம் உண்மைதான்.
ம் உழைக்க உன்னால உழைக்க முடியல தாயி. சரியா? கஷ்டம், என்ன பண்றதுன்னு தெரியல. போற பாதை பூரா உனக்கு முள்ளுதே. அந்த முள்ளை குத்தி எடுத்துக்கிட்டே நீ போகணும் அந்த பக்கம். நீ ஒரு பாதையில போற அப்படின்னு சொன்னா அந்த முள் வந்து உன் காலில் குத்தி இருந்தா குத்துனது ரத்தம் வந்துடும். அப்ப என்னன்னா உனக்கு அந்த வலி வேதனை பட்டுத்தே நீ அடுத்த இடத்துக்கு போவேன்னு சொல்றீ. இன்னைக்கு எங்க போனாலும் மன வலியோடதே நீ பெறப்படணும். சந்தோஷமா நீ பெறப்படவே முடியாது. நீ தூங்கியே வருஷம் ஆயிடுச்சு. உண்மையா பொய்யா சொல்லுத்தா?
ஆமா.
நீ தூங்கி நிம்மதியா தூங்கி வருஷம் ஆகி போச்சுதா.
ஆமா.
நிம்மதியான தூக்கமே இல்லை உனக்கு. ஏதோ பசிக்கு சாப்பிட்ற, நாலு பேர் மாதிரி இருக்கன்றக்காக ஒரு துணி எடுத்து கட்டுறத வர நிம்மதியா இருக்க முடியல உன்னால. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையும் உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றி யோசிச்சு யோசிச்சு உனக்கு தலை அப்படியே கனத்துரும்.
ஆமா.
சரியா தாயி? உனக்கு தலைக்கு எப்போ பார்த்தாலும் கிருகிருன்னு வர்றதுக்கு காரணமே உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியே நினச்சி நினச்சி பயப்படுற. இன்னும் எவ்வளோ காலம் இருக்குது, இதுதான் காலமா, நம்ம எப்படி ஓடுவோம், உழைப்போம், எப்படி சம்பாதிப்போம். கட்டின பிடிச்ச ஒரு சொல்லு கேட்கறதில்ல உனக்கு. நீ என்ன சொல்கிறது நான் என்ன செய்யறதுன்னு ஆகிப்போச்சு. பதிலே இல்லைத்தா உனக்கு வந்து பதிலே இல்லை. விரட்டவும் முடியல, உட்காரவும் முடியல, குத்த வைக்கவும் முடியல. என்ன பண்ணுறது? ஊர் உலகத்துக்காகன்னு சொல்லியிருக்க, இல்லாட்டி கேலி கேவலம் அசிங்கம்னு சொல்லியிருக்க. உண்மையா இல்லையாத்தா?
உண்மைதான்.
அதைத்தான் சொல்லி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிற. சரியா? ஊர் உலகத்துக்காக நீ நான் இப்போ வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீ. இல்லை இதே வேற யாராக இருந்தால் இந்நேரம் நீ யாரோ நான் யாரோ.
ஆமா.
தாலி கட்டின கொஞ்ச நாள்த்தையும் நிம்மதியாக வாழ்ந்த, அதுக்கு பின்னாடி அடி மேலே அடி உனக்கு. சரியா தாயி? 10 ரூபா வரும், 100 ரூபா செலவழிப்ப. விரைய செலவு எந்த பக்கம் வருது எந்த பக்கம் போகுதுன்னே தெரியாது. ஒரு காசை சேர்த்து ஒரு பொருள் வாங்கணும்னு நினைப்ப, அதுக்கு ஒரு விரைய செலவு வரும்.
ஆமா.
அப்படியே செலவழிச்சுட்டு அழுதுகிட்டு ஐயோ இப்படி சேர்த்தினே, இப்படி சேர்த்துட்டு இப்படி போயிடுச்சே அப்படின்னு கண்ணீரோட உட்காந்துருவோம். உண்மையா பொய்யா?
அதே.
ஒத்த ஒத்த ரூபாயா சேர்ப்ப தாயி, சேர்த்து வச்சுட்டு ஒரு பொருளையோ ஒரு ஏதோ ஒரு சொத்தோ ஒரு இடமோ எதையோ ஒன்று வாங்குவோம் ஆசைப்படுவேன், அப்படியே குப்புற கவுத்துரும். மண்பானை மாதிரி அப்படியே சேர்றப்ப உடையும் பாரு, உன் மனசும் உள்ளம் உடஞ்சி போயிடுவ. தாமரை தண்ணி இலைப்பட்டமா எப்படி துடிக்கிறோ அதே மாதிரி ஒரு சொட்டு தண்ணீர் கம்மா நிறைய தண்ணி கிடந்தாலும் அந்த இலையில ஒரு சொட்டு தண்ணீரோட நிற்காது. அந்த அதே வாழ்க்கைதே உன் வாழ்க்கை. தாமரையில் பட்ட தண்ணி மாதிரியே தான் உன் வாழ்க்கையே. அந்த வாழ்க்கை தான் இப்போ நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற. சரியா? ஒவ்வொரு நாளும் நரக வாழ்க்கைன்னு சொல்லிட்ட. சரியா? ஊர் உலகத்துக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை மட்டும்தான் உன் வாழ்க்கை. நான் எந்த பக்கம் போனால் எனக்கு வெற்றி ஆகும், யாரை நம்பி நான் பொழைப்பி? சரியா தாயி? எனக்கு என்ன எப்படி என் காலத்தை ஓட்டுவீ, என் பிள்ளைகளுக்கு நான் எப்படி நல்லது செய்வீன்னு கேட்குறேன். சரியா? என்னால் முடியலை, எனக்கு நிம்மதியை கொடுன்னு கேட்டுட்டேன்.
நான் கும்பிட்ற தெய்வத்துக்கிட்ட நீ சொல்கிறது மட்டும் எனக்கு நிம்மதியை கொடு. ஏன் இப்படி மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்குது? அந்த அன்னத்தை பசிக்குதே அள்ளி சாப்பிட, நிம்மதியை அள்ளி சாப்பிடவே முடியல தவுனால.
முடியல.
அந்த கண்ணீரில் இருக்க சொட்டு ஒரு சொட்டு அந்த கண்ணீர் சோத்துல விழுகும். சரியா?
ஆமாம்.
உள்ளே அழுந்து அழுது அப்படியே வலி வேதனையோட அந்த சோறை கூட பசிக்கிறப்ப அள்ளி சாப்பிட உன்னால முடியலை.
முடியல.
பசிக்கும், சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப அது சாப்பிடவே முடியாது. அந்த பசிக்கு நீ சாப்பிட்டதே இல்லை.
ம். ம்.
அந்த நேரத்துக்கு நீ அள்ளி சாப்பிட்டதே இல்லை தாயி.
ஆமாம்.
உண்மையா பொய்யா?
உண்மைதான்.
பசிக்கும், வயிறு கபகபன்னு காந்துதே, பசிக்குதே சாப்பிடுவோம்னு நினச்சா அதை உன்னால் சாப்பிட முடியலை. அந்த பசியெல்லாம் அடங்கிடும்.
ம்.
நீயே அடக்கிடுவ அந்த பசியை.
ஆமாம். ம்.
அடக்கிட்டே அப்புறம் அண்ணன் தள்ளி வாயில் ஓடுற.
ம்.
இது என்ன பொழப்புன்னு கேட்டிருக்க.
ஆமாம்.
சரியா தாயி?
ம்.
இன்னைக்கு எனக்கு நல்ல காலம் பிறக்கணும். இந்த இடத்துக்கு வந்துட்டு தெய்வத்தை தேடி வந்திருக்கி, எனக்கு வாழ்க்கையில் வெற்றி ஆகணும், எனக்கு மன நிம்மதி வேணும்னு கேட்டு வந்திருக்க.
ம். ஆமாம்.
உள்ளத்துல நான் இருந்த என் அழுக்க பூரா இந்த இடத்துல கழுவி விட்டு போயிருவித்தான்னு சொல்லிட்டேன்.
ம்.
சரியா?
ம்.
இன்னியாச்சும் இந்த மனசு வந்து லேசாகணும் தான் சொல்கிறேன்.
ம்.
சரியா? நீ எனக்கு வலி வேதனை இருக்கக்கூடாது. 10 ரூபா சம்பாதிக்கிற காசு எனக்கு வந்து வீடு தங்கணும். என் புருஷனுக்கு நல்ல புத்தியை கொடுன்னு கேட்குற.
ம்.
சரியா? 10 ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு புத்தியை கொடுத்தான்னு கேட்குற. சரியா?
ம்.
என் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு செல்வத்தை கொடுத்து என் பிள்ளைகள் நாளைக்கு வந்து என்னைய மாதிரி கஷ்டப்படக்கூடாது, அது வாழ்க்கையாச்சும் நல்லா இருக்கணும்னு கேட்குற. உண்மையா பொய்யாதாயி?
அதுவே உண்மை.
ஆமாம்.
நீ கேட்டு வந்த வரத்தை கேட்டு வாங்குதாயி. என்னத்தா கேட்டு வந்த இந்த தாயிட்ட கேளுதாயி தர்றி.
ம். என்னத்தை நான் கேட்குறேன்?
பிடிச்ச வேலை கொமட்டுக்குள்ள இருக்கு அந்த பிள்ளைக்கு,
ம் ம்
கை கால் சுகத்தை கொடுக்கணும்.
அது போய் உழைக்குது.
ம்
என் கை கால் சுகம் இருந்தால் நான் உழைச்சி கூட சம்பாரிச்சிருவேன். என் மேல் காலுக்கு சுகம் கொடுக்கணும்.
நானே சொல்லிட்டில்லத்தா, உன் உடம்புதே பிணி ஆயிட்டேன்னு சொல்லிட்டில்ல தாயி.
நான் படுத்தேன்னா அந்த பிள்ளையெல்லாம் யார் பாப்பா என் பிள்ளைகளை?
ம் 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 அதைத்தேனே தாய் இந்த இடத்துல வந்து கேட்டு உட்காந்துருக்கேன்னு சொன்னேன். இந்த தாயிட்ட வந்துட்டில்ல, இந்த தாய் உனக்கு வந்து நீ சொல்லுவ, நான் 10 பேத்துக்கு சமைச்சு போடுறவ ஓடுவின்னு சொல்லுவ. இன்னைக்கு உட்காந்த இடத்த விட்டு தட்டில் சோறு போட்டு உன்னால சாப்பிட முடியலை. தெரியா தாயி?
ம்.
இன்னைக்கு அந்த அளவுக்கு உன் உடம்பு வீணா போயிடுச்சுன்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு உன் உடம்பு புண்ணாத்தே தான் இருக்குது. சரியா? இன்னைக்கு புண்ணுக்குத்தே இந்த தாயிட்ட மருந்து வாங்க வந்திருக்க.
ம்.
சரியா?
ம்.
என் உடம்பை நல்லாக்கி கொடுத்தா எனக்கு வந்து நிம்மதியை கொடு, என் உடம்பு சோத்தை கொடு, ஆன சுகமே இல்லையே தாயி அப்படின்னு சொல்கிற. சரியா தாயி?
ம். ம்.
என் வலி வேதனையை நீ தீர்த்து வைப்பேன்னு நீங்கள் வந்து உட்காந்துருக்கின்னு சொல்கிற தாயி. இந்த தாயிட்ட வந்து இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ புடி தாயி.
ம்.
இந்த பிள்ளை எனக்கு நல்ல புத்தியை கொடுத்து நல்லா சம்பாத்தியத்தை கொடுத்து அதுதான் நீ பார்க்கணும்.
ஆத்தா உன் மனசுல உள்ளதெல்லாம் ஆத்தா சொன்னாளா?
ஆமாம்.
ம் உன் வலி வேதனைலாம் சொல்லிட்டாளா?
ம்.
சொல்லிட்டா.
ம் சரி, தீர்த்து வைப்பா. சரியாயா?
அது.